அனைவருக்கும் வணக்கம். FIRSTCLASS TUITION CENTRE-லேருந்து பிரகாஷ். தொடர்ந்து வகுப்பு பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் TNPSCயில் 10th economics பொருளியல் லெசன் 2 பார்க்க போகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10th second lesson எக்கனாமிக்ஸில் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம் ஹெட்டிங். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்குறப்போ, புதிய பொருளாதார கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 1991. புதிய பொருளாதார கொள்கை எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1991. உலக பொருளாதாரத்துவ நாடுகளை ஒருங்கிணைத்தல் என்பது உலகமயமாக்கல். உலகத்தில் உள்ள பொருளாதாரத்துவ நாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்தல் என்பதுதான் உலகமயமாக்கல். உலகமயமாக்கல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் பேராசிரியர் தியோடர் லெவிட். இந்த உலகமயமாக்கல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? பேராசிரியர் தியோடர் லெவிட். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1600. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் எப்போது உருவாக்கப்பட்டது? 1600. முதல் டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1602. மேலே வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம், அடுத்தது முதல் டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் வந்து உருவாக்கப்பட்ட ஆண்டு 1602. உலகமயமாக்கல் நவீன வடிவத்தை நெருங்கிய நூற்றாண்டு 19 20ஆம் நூற்றாண்டு. உலகமயமாக்கல் நவீன வடிவத்தை நெருங்கிய நூற்றாண்டு 19 20ஆம் நூற்றாண்டு. கலிங்கம் என்றழைக்கப்பட்ட தற்போதைய இந்திய பகுதி வந்து ஒரிசா. கலிங்கம் என்றழைக்கப்பட்ட தற்போதைய இந்திய பகுதி எது? ஒரிசா. WTO அதாவது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் என்பது உலக வர்த்தக அமைப்பு. WTO world trade organisation என்பது உலக வர்த்தக அமைப்பு. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு புதிய கடல் வழி பாதையை கண்டறிந்தவர் வாஸ்கோடகாமா. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு புதிய கடல் வழி பாதையை கண்டறிந்தவர் வாஸ்கோடகாமா. வாஸ்கோடகாமா நன்னம்பிக்கை முனை வழியாக இந்தியாவிற்கு புதிய கடல் வழி பாதையை கண்டறிந்தார். எந்த வழியில் கண்டறிந்தார்? எந்த வழியாகனா நன்னம்பிக்கை முனை. வாஸ்கோடகாமா நன்னம்பிக்கை முனை என்ற வழியாக இந்தியாவிற்கு புதிய கடல் வழி பாதையை கண்டறிந்தார். வாஸ்கோடகாமா முதன்முறை கோழிக்கோட்டிற்கு வந்த ஆண்டு 1498 மே. மே 1498 தான் வாஸ்கோடகாமா முதன்முறையாக கோழிக்கோட்டிற்கு வந்தார்.
வாஸ்கோட காமாவின் தலைமையின் கீழ் வாணிபம் செய்ய வந்தவர்கள்தான் போர்ச்சுகீசியர்கள். வாஸ்கோட காமாவின் தலைமையின் கீழ் வாணிபம் செய்ய வந்தவர்கள் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். ஆரம்பத்தில் இந்தியாவில் போர்ச்சுகீசியரின் தலைநகரம் வந்து கொச்சின். ஆரம்பத்தில் இந்தியாவில் போர்ச்சுகீசியரின் தலைநகரமாக இருந்தது கொச்சின். போர்ச்சுகீசியர் இந்தியாவில் கேலிக்கட், கொச்சின், கண்ணூரில் வர்த்தக நிறுவனங்களை நிறுவிய ஆண்டு 1502. அவர் 1498 வந்தார். அதுக்கப்புறம் 1502 வந்து இந்தியாவில் கண்ணூரில், கேலிக்கட்டு, கொச்சின், கேரளாவில் இந்த வர்த்தக நிறுவனங்கள்லாம் நிறுவினாங்க 1502. இந்தியாவில் டச்சுக்காரர்களின் தலைமையிடமாக இருந்தது பழவேற்காடு. இந்தியாவில் டச்சுக்காரர்களின் தலைமையிடம் வந்ததுன்னா பழவேற்காடு. கிழக்கிந்திய கம்பெனி துவங்க பட்டயம் வழங்கியவர் எலிசபெத் ராணி. எப்போன்னா 1600 டிசம்பர் 31. கிழக்கிந்திய கம்பெனி துவங்க பட்டயம் வழங்கியவர் எலிசபெத் ராணி. எப்போது வழங்கினார்னா 31 டிசம்பர் 1600. மசூலிப்பட்டினத்தில் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு 1611. மசூலிப்பட்டினத்தில் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு 1611. பழவேற்காடு அருகில் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு 1626. பழவேற்காடு அருகில் கிழக்கிந்திய கம்பெனி எப்போது நிறுவப்பட்டதுன்னா 1626. கிழக்கிந்திய கம்பெனி யாரால் இந்தியாவில் நிறுவப்பட்டதுன்னு கேட்டோன்னா ஆங்கிலேயர். ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் என்ற பட்டத்தை வழங்கியவர் கோல்குண்டா சுல்தான். ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் என்ற பட்டத்தை வழங்கியவர் கோல்குண்டா சுல்தான். செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு 1639. செயின்ட் ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா சென்னையில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது. இது ஒரு வலுவான நிறுவனம். செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வந்து வலுவான நிறுவனம், ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது. சென்னையில் எப்போ கட்டப்பட்டதுன்னா 1639. ஒரே கொஸ்டினில் 4 ஆன்சர். செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு 1639. எங்கே உள்ளதுன்னா சென்னை. யாரால் கட்டப்பட்டது? ஆங்கிலேயர்களால். இது ஒரு வலுவான நிறுவனம். முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை இந்தியாவில் நிறுவப்பட்ட ஆண்டு 1668. முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை இந்தியாவில் எப்போ நிறுவப்பட்டது? 1668. இந்தியாவின் பிரெஞ்சின் தலைமையிடம் வந்து பாண்டிச்சேரி. 1701 1668 இந்தியாவில் நிறுவப்பட்டது முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை. அதில் வந்து அதனுடைய தலைமையிடம் வந்து பாண்டிச்சேரி. அப்போ 1701 பாண்டிச்சேரியாக இருந்தது. இந்தியாவின் முதல் பிரெஞ்சு தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கியவர், இதற்கு அனுமதி வழங்கியவர் வந்து கோல்கொண்டா சுல்தான் தான். இந்தியாவின் முதல் பிரெஞ்சு தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கியவர் கோல்கொண்டா சுல்தான். 1990-91 இந்தியாவில் எண்ணெய் விலை அதிகரிக்க காரணம் வளைகுடா போர். 90-91 இந்தியாவில் எண்ணெய் விலை அதிகரிக்க என்ன காரணம்னா வளைகுடா போர்.
இங்கிலாந்து வங்கியில் அடமானம் வைக்கப்பட்ட தங்கத்தின் அளவு. இங்கிலாந்து வங்கியில் அடமானம் வைக்கப்பட்ட தங்கத்தின் அளவு வந்து 40 டன். லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவில் டங்கல் வரைவை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் டங்கல் வரைவை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு 1994. நீர்மை விகிதம் யாரால் வழங்கப்படுகிறது? இந்திய ரிசர்வ் வங்கி. நீர்மை விகிதம் யாரால் வழங்கப்படுகிறது? இந்திய ரிசர்வ் வங்கி. இந்தியாவில் பெரும்பான்மையான பன்னாட்டு நிறுவனங்கள் 11 இருக்குது. இந்தியாவில் பெரும்பான்மையான பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து மொத்தம் 11 இருக்குது. கொண்ட நாடு 11 சார், நிறைய இருக்குது. அதில் 11 வந்து மெஜாரிட்டி யாருக்குன்னா அமெரிக்கா தான், 11 வச்சுருக்காங்க. இந்தியாவில் பெரும்பான்மையான பன்னாட்டு நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் எது வச்சுருக்குன்னா அமெரிக்கா தான். எவ்வளோ இருக்குன்னா 11. இந்தியாவில் உள்ள பெரிய பன்னாட்டு நிறுவனங்களின் எண்ணிக்கை 15. இந்தியாவில் உள்ள பெரிய பன்னாட்டு நிறுவனங்களின் எண்ணிக்கை 15. அந்நிய செலாவணி கட்டுப்பாட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. அந்நிய செலாவணி கட்டுப்பாடு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1974. இந்திய செலாவணி மேலாண்மை சட்டம் இந்திய பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போன்னா 1999. அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் இந்திய பாராளுமன்றத்தால் அது வந்து நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1974. பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 1999. 1947இல் காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகளின் எண்ணிக்கை வந்து 23. 1947இல் காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகள் எவ்வளோன்னா 23. காட்டின் இயக்குனர் யாருன்னு பார்க்குறப்போ general Arthur Dunkel. General Arthur டங்கலுங்கிறவர் தான் காட்டோட இயக்குனர். காட்டின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ சர்வதேச வர்த்தகத்தை அதிகரித்தல் தான் காட்டின் முக்கிய நோக்கம். காட்டின் முக்கிய நோக்கம் எது? சர்வதேச வர்த்தகத்தை அதிகரித்தல். டங்கல் வரைவிற்கு இறுதியாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆண்டு. இந்த டங்கல் வரைவிற்கு இறுதியாக ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1994 ஏப்ரல். WTO உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்த ஆண்டு, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக அமைப்பு அதாவது நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1995 ஜனவரி 1. WTO அமைப்பை அமல்படுத்த கையெழுத்திட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை 104. WTO அமைப்பை அமல்படுத்த கையெழுத்திட்ட உறுப்பினர் எண்ணிக்கை 104. அது நடைமுறைக்கு வந்த நாள் வந்து 1995 ஜனவரி 1. உலக வர்த்தக அமைப்பின் தலைமையிடம், இதனுடைய தலைமையிடம் WTOட தலைமையிடம் எங்கே இருக்குன்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்தில் இருக்குது. இதோடைய நோக்கம் என்ன? உலக வர்த்தக அமைப்பின் நோக்கம் என்ன அப்படின்னா வணிக கட்டுப்பாடு, அயல்நாட்டு வாணிபம். இதோடைய நோக்கம் வந்து வணிக கட்டுப்பாடு, அயல்நாட்டு வாணிபம். இதனுடைய தலைமையிடம் உலக வர்த்தக மையம் அமைப்பின் தலைமையிடம் ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. இதில் உள்ள அமல்படுத்த கையெழுத்திட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை 104. இது நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1995 ஜனவரி 1.
பாரத ஸ்டேட் வங்கி அதாவது எஸ்பிஐயின் தலைமையகம் எங்கே இருக்குன்னா மும்பை. பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிற்கு நுழைந்த ஆண்டு 1920. பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிற்கு நுழைந்த ஆண்டு 1920. இந்த காட்டின் 4, 5, 6வது சுற்றுக்கள் நடைபெற்ற இடம், காட்டோட 4, 5, 6 சுற்றுக்கள் நடைபெற்ற இடம் ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. GATT God. இதோடைய 4, 5, 6வது சுற்றுக்கள் நடைபெற்ற இடம் ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. ஏழாவது சுற்று நடைபெற்ற இடம் வந்து டோக்கியோ, ஜப்பான். ஏழாவது சுற்று எங்கே நடைபெற்றதுன்னா டோக்கியோ, ஜப்பான். WTOவில் உள்ள தற்போதுள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை, உலக வர்த்தக மையத்தில் தற்போதுள்ள உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை 164. வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை FIP, வெளிநாட்டு முதலீட்டு கொள்கை FIP அறிவித்த ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் 1991. அடுத்தது பொறுத்துக விடையுடன் இந்த லெசன்லேருந்தே தான் கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே படித்ததே ரிவிஷன் இருந்தாலும் இருக்கும். நிச்சயமாக லைன் பை லைனாக எடுத்துருக்குறோம். தொடர்ந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட் அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. பொறுத்துக விடையுடன். டார்க்வே வந்து இங்கிலாந்து, டார்க்வே இங்கிலாந்து. WTO உலக வர்த்தக அமைப்பு எங்கேன்னா ஜனவரி 1 1995 இப்போ தான் பார்த்தோம். அன்னசி அப்படிங்கிறது பிரான்ஸு, அன்னசி பிரான்ஸு. டோக்கியோ ஜப்பான் இப்போ தான் பார்த்தோம். ஜெனீவா சுவிட்சர்லாந்து. ஏர்டெல் உங்களுக்கு தகவல் தொடர்பு இல்லையா, பாரத் ஏர்டெல், ஏர்டெல் வந்து தகவல் தொடர்பு. இன்ஃபோசிஸ் வந்து பெங்களூரு, இன்ஃபோசிஸ் பெங்களூரு. ONGCங்கிறது வந்து எரிவாயு, ONGCங்கிறது எரிவாயு. ஹரோ மோட்டோகாஃப்ங்கிறது வந்து ஆட்டோமொபைல். பஜாஜுங்கிறது பூனா, பஜாஜோட தலைமையிடம் வந்து பூனா. டாக்டர் ரெட்டி மருத்துவ ஆய்வகம் வந்து ஹைதராபாத், டாக்டர் ரெட்டி மருத்துவ ஆய்வகம் ஹைதராபாத். வாஸ்கோட காமா வந்து கோழிக்கோடு. அடுத்தது ஹான் வம்சம் அப்படிங்கிறது பட்டு சாலை, ஹான் வம்சம்ங்கிறது பட்டு சாலை. உலகமயமாக்கல் அப்படிங்கிறது தியோடர் லெவிட், லெசனில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். உலகமயமாக்கலுங்கிறது தியோடர் லெவிட். TVS வந்து சென்னை. சிவப்பு வண்ணக்கல் வந்து கலிங்க வர்த்தகர்கள், சிவப்பு வண்ணக்கல் இது கலிங்க வர்த்தகர்கள். காட் சுங்கவரி வாணிபம் இதுதான் காட். ஐயாவோலி 500ங்கிறது வர்த்தக குழு, ஐயாவோலி 500ங்கிறது வர்த்தக குழு. தொகராஸ் அப்படிங்கிறது ஆலய வளாக வர்த்தகம், அது தொகராஸ். கலிங்கம் வந்து ஒரிசா, கலிங்கம் ஒரிசா. இன்னைக்கு லெசனில் நம்ம பார்த்தது எக்கனாமிக்ஸில் செகண்ட் லெசனில் இன்றைக்கி பார்த்துருந்தோம். தொடர்ந்து இந்த வகுப்பு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து தமிழக அரசின் திட்டங்கள் சார் PDF அனுப்புன்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் கிளாஸில் EVR லெசனில் இருந்து இருக்குது. INMல EVR லெசனில் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளே போய் பாருங்கள், அதில் இருக்குது, எடுத்துக்கோங்க. அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.